பள்ளிவாசல் என்பது சகோதரர் சேஹ்சித் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அவர் பெருமாறுகின்ற ஒரு இடம். நீண்ட காலமாக அவருடைய தொழுகை, அதிகமான தொழுகைகள் இந்த பள்ளிவாசலிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஜமாத்தாரோடு சேர்ந்து வாழ்ந்தவர் என்பதனால் ஒரு பிராந்தியத்தினுடைய ஒரு முதுசம் என்ற அடிப்படையில் காலையில் பெரிய பள்ளிவாசலிலே துவா பிரார்த்தனை ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போன்றுதான் இந்த ஜமாத்தாரையும் சேர்ந்தவர், இந்த பள்ளியோடு நெருக்கமானவர். அதனால் இந்த பட்டினப்பள்ளி வாசலும் நமது ஊரின் முக்கியமான ஒரு ஒரு முதுசத்தை அவருக்காக பிரார்த்தனை செய்வதற்கு நீங்கள் வந்திருப்பது மிகவும் ஒரு திருப்தியை தருகிறது. சித்திக் மௌலவி அவர்கள் பேசுகின்ற பொழுது நன்றி விடை சம்பந்தமாக பேசினார். இஸ்லாம் மிகவும் தெளிவாக குறிப்பிடுகின்ற ஒரு விடயம்தான் நன்றி பகிர்வது. மனிதன் மனிதனுக்கு நன்றி பகரவில்லை என்றால் அவன் இறைவனுக்கு நன்றி பகரமாட்டான் என்று இறைவன் சும்மா சொல்லியிருக்கவில்லை. அந்த வகையில் நமது சமூகத்திற்கு, இந்த நாட்டிற்கு, நமது ஊரிற்கு, நமது பிராந்தியத்திற்கு பாரிய அதிர்வுகளை, பாரிய சேவைகளை செய்தவர்களை நாங்கள் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது என்ற அந்த விடயத்துக்கு ஏற்ப சகோதரர் சேக்சதீன் சார் அவர்களுடைய அரசியல் வாழ்வு என்பது என்னோடும் தொடர்புபட்டது. அது பொய்யானதும் அல்ல. வடகிழக்கு மாகாண சபையில் அவரோடு நான் ஒன்றாக இருந்தவன். பாராளுமன்றத்திற்கு அவர் போனதோடு நானும் பாராளுமன்றத்துக்கு சென்றவன். ஆகவே அரசியல் என்பது நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்தில் சேர்ந்து பயணித்த ஒரு இடம். அந்த இடத்தில் பலர் பல முயற்சிகளை நமது கண்முன்னே செய்தவைகளை யாரும் மறந்துவிட முடியாது. நாங்கள் எல்லோரும் ஒரு புள்ளியிலே இருந்து, நான் பெரிய பள்ளியிலும் பேசுகின்ற பொழுது சொன்னேன், ஆண்டவனுடைய தேவை நாட்டம் அவைகள் வெவ்வேறு இடத்தில் ஒரு அபிலாசைகளுக்கு பல பாதைகள் இருந்தது போல் இருந்தது. ஒவ்வொருவரும் தான் எடுத்துக்கொண்ட பணி தன்னுடைய எண்ணம் கடைசி வரையும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆத்மாவும் போராடி இருக்கிறது. சகோதரர் சேகுசதீன் அவர்கள் தலைவர் அஷ்ரப் அவர்களோடு, அதற்கு முன் நமது எம் I am Moideen அவர்களோடு என்று பல குழுக்களோடு இருந்து எடுத்து அரசியல் சித்தாந்தங்கள் அவைகள் கடைசி வரைக்கும் அவைகள் இருக்கின்றன, நேர்மையானவைகளாக இருக்கின்றன. ஆனால் எப்படி, எப்போது, எங்கே என்ற பிரச்சனை மாத்திரம்தான் நமக்கு இருந்தது. இருந்தாலும் இன்று நமது பார்வையில் முழு மொத்தமான நாடும் தங்களுடைய இருப்பு சம்பந்தமாக பேசுவதற்கு தலைமைகள் இல்லாதவர்களாக நாங்கள் மாற்றப்பட்டிருக்கிறோம். தலைவர் அஷ்ரப் அவர்கள் எப்பொழுது முஸ்லிம் சமுதாயத்திற்கு தனி கட்சி வேண்டும் என்று தொடங்கினாரோ அவைகளில் இருந்து நாங்கள் மாறுபட்டு இன்றைக்கு தேசிய கட்சிகளோடு சங்கமித்து நமக்கான தலைமைகள் கூட முறையாக எந்த மாவட்டத்திலும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் சகோதரர் சேகுசதீனை பற்றி ஞாபகமூட்ட வேண்டிய காலத்தின் தேவையில் நாங்கள் இருக்கிறோம். ஒரு காலத்தில் நான் சொன்னேன், அக்கரைப்பற்று மண் ஒரு பாராளுமன்ற பிரதித்துவத்தை பெறுவதற்காக இந்த ஊர் மக்கள், இந்த பள்ளிவாசல்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து அதற்காக உழைத்து வென்று தோத்து எழுபத்தி ஏழால் தோத்து என்ற காலங்களெல்லாம் நாம் இன்றும் நினைத்து பார்த்திருக்கிறோம். ஒற்றுமைக்கு முன்மாதிரியான ஊர் என்பது இப்பொழுது ஊருக்கு எம்பியை பெறுவதற்கானது மாத்திரமல்ல. சேகுசதீன் இந்த நாட்டின் முஸ்லீம் சிங்கள தமிழ் மக்களுக்கு செய்திகளை சொன்னவர். தலைவர் அஷ்ரப் அவர்கள் இந்த நாட்டின் முறையான தீர்வு சம்பந்தமாக பேசியவர். தேசிய காங்கிரசின் தலைமை அக்கரைப்பற்றிலே இருந்து கொண்டு இந்த நாட்டினுடைய தீர்வுகளை பற்றி பேசுகின்ற ஒரு தலைமைகளாக இருந்திருக்கிறது. ஆகவே அவைகளினுடைய வித்து அடி என்பன எண்ணம் போன்றவாறுதான் அது அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் எவ்வாறு நமக்கான மக்களினுடைய கிழக்கு வாழுகின்ற வடக்கில் வாழுகின்ற மக்களினுடைய அரசியல் அதிகாரங்களை நாங்கள் தக்க வைத்துக் கொண்டு முழு நாட்டுக்குமான மக்களின் விடுதலைக்காக போராட வேண்டிய இடம் கிழக்கு மாகாணம். இந்த கிழக்கு மாகாணம் பல தலைமைகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். அஷ்ரஃபை இழந்தது நமக்கு கவலை, பேரிழப்பு, அது நமது விடயம் அல்ல.
தலைவர் அஷ்ரப் அவர்கள் வந்த அதே ஹெலிகாப்டரில் நானும் வருவதற்காகத்தான் நியமிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய தேவை, நான் வரவில்லை. அதற்கு காரணங்கள் இருந்தது. அதே போன்று நமக்கென்று ஒரு தலைமை உதுமா லெப்பை அக்கரைப்பற்றிலே இருந்தவர், அவரை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தியாக வேண்டும். அதே போன்றுதான் சுவீட் மஜீத், அவரை நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். அன்றைய நமது முன்னோர்கள் எவ்வாறு தங்களுடைய தலைமைகளை அடையாளப்படுத்துவதற்காக அவர்கள் முயற்சி செய்தார்கள், எப்படி வெற்றி பெற்றார்கள், எப்படி பின்னடைவுகளை அடைந்தார்கள் என்பவைகளெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் உண்மையில் இந்த நேரம் நான் பெரிய பள்ளியிலும் சொன்னேன், அக்கரைப்பற்றில் எழுபத்தி ஏழால், அதுவும் மறந்து போயிட்டு எண்பத்தி எட்டு, எத்தனையே நினைப்பு வைக்கிற எழுபத்தி ஏழு வர எண்பத்தி எட்டால் அக்கரைப்பற்று தன்னுடைய என்று கூறுகிறார்கள். அக்கரைப்பற்று தனக்குரிய ஒரு ஒரு தலைமைத்துவத்தை இழந்திருக்கிறது. அது அத்தாவுல்லாவை இழக்கவில்லை, அது எக்ஸோவையை இழக்கவில்லை. அக்கரைப்பற்று மண் உலமாக்கள் நிறைந்த, ஆத்மீகவாதிகள் நிறைந்த, ஒற்றுமைக்கு பேர் போன முன்னோடியான மக்கள் இன்றைக்கு தங்களுக்கும் செய்தி சொல்வதற்கு ஆட்கள் இல்லாமல், மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கும் செய்தி செல்ல ஆட்கள் இல்லாமல், மாகாணத்து மக்களுக்கு செய்தி சொல்ல ஆட்கள் இல்லாமல், வடகிழக்குக்கு வெளியிலும் சொல்வதற்கு ஆள் இல்லாத ஒரு மிகவும் கவலையான ஒரு நேரத்தில் தான் இன்று நாம் நமக்கான முதுசம் சேகுசதிலையும் இழந்திருக்கிறோம். முதலிலே அல்லாஹ்வுடைய நாட்டம், அவருடைய எண்ணங்கள், அவருடைய எத்தனங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவன் புரிந்து கொள்ள வேண்டும். அவைகளிலே இருக்கின்ற உண்மைப்பாடுகளில் இருந்து இன்னமும் ஆண்டவன் எங்களுக்கு, ஊர் மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு வெளிச்சங்களை தர வேண்டும் என்கின்ற தேவைகள் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றோம். மிக முக்கியமான சம்பவங்கள் இந்த ஊரிலே நடக்கின்றது. ஊர் என்பது அதற்கு ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறது. நமது ஒவ்வொரு வீட்டிலும், இங்கே உலமாக்கள் இருக்கிறீர்கள், ஒவ்வொரு வீட்டிலும் தாங்கள் குளிக்கின்ற தண்ணீரை, தமது கழிவு தண்ணீரை வெளியேற்றுவதில் எவ்வளவு கவனமாக நாங்கள் குழாய்களை வைக்கிறோம், எவ்வளவு கவனமாக முளை எறிந்துவிட்டு அது அவிந்து விடக்கூடாது என்பதற்காக அரிச்சல் அலை போட்டு சம்பளம் கொடுத்து அதனை செய்கிறோம். ஆனால் அட்டகலமான ஊர், புத்திஜீவிகள் வாழ்ந்த ஊர், என்வாயன்மெண்டை பற்றி தெரிந்த ஊர், அறிவு உள்ளவர்கள் நிறைய வாழ்ந்த ஊர். இந்த ஊர் இரண்டு மூன்று வருடங்களாக தாழுகிறது. ஏனென்று பார்ப்பதற்கு ஒரு படித்தவர் இல்லை. அதில் உள்ள உண்மைத்தன்மைகளை ஆராய்வதற்கு நம்மில் ஈமான்தாரிகள் இல்லை. கோழி நின்ற கள்ளனும் சேர்ந்து கூட உலவுகின்றான். யார்? இவைகளெல்லாம் இன்று சமுதாயத்துக்கு தேவையானவை. எப்படி இந்த ஊரை நாங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு கையிலே கொடுக்க போகிறோமோ அது முறையாக கையிலே கொடுக்கப்பட வேண்டும். எங்களுக்கு தருகின்ற பொழுது இடமாவது மிஞ்சியிருந்த நிலையில் நமது முன்னோர்கள் தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு நாளும் இல்லாதவாறு நாம் பாதுகாத்த என்வாயன்மெண்ட், சூழல், சுற்றுச்சூழல் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணப்பட்டு நமது மக்கள் அதுக்காகவே ஒதுக்கிய நிலங்கள் சூறையாடப்பட்டு இன்றைக்கு நாம் எவ்வாறு அங்கே கண்டியில் மத்திய மாகாணத்தில் அங்கு அக்குருணை தாழ்வதை போன்று இன்று அக்கரைப்பற்றும் தாழுகின்ற ஒரு இடமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான ரூபாய்களில் முறையான வடிச்சல்கள் நாம் செய்திருந்தும் கூட ஏன் இந்த ரெண்டு மூன்று காலங்களுக்கும் வருகிறது என்பதை பற்றி பேசுவதற்கு கூட இன்று உத்தியோகத்தர்கள் இல்லை, தலைவர்கள் இல்லை. இல்லாத சூழ்நிலையில் சோறு மட்டும் ஆக்கி கொடுத்து பகிர்கின்ற ஒரு சமூகமாக மாத்திரம்தான் நாங்கள் இருக்கிறோம். ஆளையாள் கட்டிப்பிடித்து அழுது சோறும் கொடுத்து இன்னும் இரவைக்கும் கொடுக்கலாமா என்பதை பற்றி சிந்திக்கின்றோமே தவிர ஏன் இவைகள் வருகிறது என்பதை பார்ப்பதற்கு கூட ஆட்கள் இல்லாத வறுமை இந்த பிராந்தியத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. சம்மாந்துறையில் ஏற்பட்ட நிலைமை, ஆட்கள் இல்லை. இவற்றை நான் ஏன் சொல்கிறேன் என்றால் வெள்ள அபாயத்திலும் அவலத்திலும் நாங்கள் இருக்கிறோம். நேற்றிரவும் திடீரென ஏதோ ஒரு எங்க இந்தோனேஷியாவில் வழக்கமா என்ற விடயங்கள் பேசப்படுகிறது. எனவே அரசியல் என்பது, தலைமைத்துவம் என்பது சொந்த ஊர் சொந்த விடயங்கள் மாத்திரமல்ல, மொத்தமாக சிந்திக்கக்கூடிய பிராந்தியங்களை பற்றி சேகுசதீன் அவர்கள் அதைத்தான் செய்தார்கள், தலைவர் அஷ்ரப் அவர்கள் அதைத்தான் செய்தார்கள். பிராந்திய மக்கள், இந்த மாவட்ட மக்கள், மாகாண மக்கள் தொடர்பாக சிந்திக்கின்றவர்களாக நமது சமூகம் வர வேண்டும். எல்லோரும் யாரும் எல்லோரும் மரணிக்கின்றவர்கள். நாங்களும் அரசு.